அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லூத்தனா. என்னுடைய திருக்குறள் என்னவென்றால் குறள் முன்னூற்றி பதினாலு, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர்நாண நன்னயஞ் செய்து விடல். இதனுடைய பொருள் என்னவென்றால், நம்மளுக்கு ஒருத்தர் துன்பம் தந்தால் அவர் வெட்கப்படும்படி அளவுக்கு நாம் அவர்களுக்கு நன்மையை செய்துவிட வேண்டும். இதற்கான ஒரு கதையை நான் இப்பொழுது உங்களிடம் கூறுகிறேன். ஒரு கோவிலில் ஒரு துறவி ஆன்மீக சொற்களை கூறும்படியாக இருந்தார். அவர்களுக்கு கீழே நிறைய பக்தர்கள் உண்டார்கள். அதில் ஒரு இளைஞன் அவரை பிடிக்காதவர் அவர் மீது கல்லை தூக்கி எறிந்தார். அதற்கு மீதி இருந்த பக்தர்கள் அந்த இளைஞனை விரட்டி சென்று பிடித்தார்கள். அப்பொழுது துறவி அங்கிருந்து அவர் அந்த இளைஞனை என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று சொன்னார் துறவி. அவர்களின் அவரது பேச்சை கட்டுப்படுத்தி மீதி உள்ள பக்தர்கள் அந்த இளைஞனை அவரிடம் அழைத்து வந்தார்கள். அதற்கு துறவி அவர் அவரிடம் உள்ள ஒரு பழத்தை அந்த இளைஞனுக்கு பரிசாக கொடுத்தார். அதனை அதனை பார்த்து மீதி இருந்த பக்தர்கள் அந்த துறவியிடம், உங்களை துன்புறுத்த வந்தவர்களிடம் ஏன் நீங்கள் பழத்தை கொடுக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். அதற்கு துறவி, ஓர் அறிவு உள்ள மரமே நாம் அவ அதன் மீது கல் எறிந்தால் அது நமக்கு பழத்தை கொடுக்கிறது. ஆறு அறிவு உள்ள மனுஷன் நான், அவன் எனக்கு துன்பம் தரும்போது நான் ஏன் அவனுக்கு திரும்ப திரும்பவும் துன்பம் தர வேண்டும் என்று மீதி இருந்த பக்தர்களிடம் கூறினார். இதற்கா இதற்கான பொருளே இதுவே. நம்மளுக்கு ஒருத்தர் துன்பம் கொடுத்தால் அவருக்கு நாம் திரும்பியும் துன்பம் கொடுக்கக்கூடாது. அவர் வெட்கப்படும்படி அளவுக்கு நாம் அவர்களுக்கு இனிமையை செய்து விட வேண்டும். நன்றி.